இன்னைக்கு வந்து சாப்பாடு நமக்கெல்லாம் ஸ்பான்சர் பண்ணது யார் அப்படின்னா முதல் பேச்சாளர் திரு நன்மணி ஐயா அவர்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக. ஏன்னா உணவு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அது இருக்கிற எல்லாருக்குமே, அதுவும் ஜோதி நம்ம ஜாதகக்காரங்கள் ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறது அது மிகப்பெரிய ஒரு விஷயம், சரிங்களா? அவங்க ஐயா வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பாடு எல்லாமே, டீ காஃபி சாப்பாடு எல்லாமே அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணாங்க. முதல் பேச்சாளர் அவங்க தான் நல்ல முறையாக துவக்கி வச்சாங்க. இது வரைக்கும் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் ஐயா எப்போதுமே எங்களுடைய பெரிய குரு. ஆமாம், அப்பா அவருன்னா அவர் அதுக்கு மேலே ஐயா. எப்போதுமே ஆரம்பம் அவங்க தான் ஆரம்பிப்பாங்க, அப்படியே கடைசியாக போவோம், ஐயா தான் கடைசியாக முடிச்சு வைப்பாங்க. இடையில பாக்கியெல்லாம் நாங்கள் எல்லாரையும் பேச விட்டு இப்படி தான் போயிட்டு இருக்கு. 3 கருத்தரங்க வெற்றிகரமாக போகுது. ரெண்டாவது ஐயா வந்து பார்த்தீங்கன்னா வடிவேல் ஐயா காதலை பற்றி சொன்னார். கள்ள காதல் கூட்டிக்கிட்டு ஓடுறது யாரு, யார் ஓடுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அது ரொம்ப லென்த்தாக போனதுனால அப்படியே ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டோம். புதன், சந்திரன், ராகு இது மூணும் ஒரே கட்டத்தில் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொண்டாலோ ஓடிடுவாங்க. எழுதி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை பார்க்காம நான் திருமண பொருத்தம் பார்த்து அசிங்கப்பட்டேன். வேற ஒரு மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணி பொருத்தம்லாம் இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணலான்னு போய் மாப்பிள்ளை விட்டு பார்த்துட்டு வந்துட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு லவ் பண்ணுற பையனோட இழுத்துட்டு ஓடி போச்சு. அப்புறம் உட்காந்து ஆராயும் போது தான் இந்த ஒரு விதி ஒரு 50 ஜாதகம் 100 ஜாதகத்தில் பொருந்து வந்துச்சு. புதன், ராகு, சந்திரன் தொடர்ச்சியாக இருந்தாலும் சரி, நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஓடுமான்னா 100% ஓடி போயிடுவாங்க. திருட்டு தாலி கட்டியிருப்பாங்க, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இல்லைன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி கெட்டு போயிருப்பாங்க. ஏன்னா காதலை பத்தி அப்படி சொன்னாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திரு முருகேசன் ஐயா பள்ளிப்பாளையத்துலேருந்து வந்து அங்கேருந்து வந்துட்டு அவங்க திருமணம் மற்றும் கடன் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அடுத்து இளங்கோவன் ஐயா வந்து வாஸ்து பற்றி சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. சிம்ம மகேஸ்வரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான அவங்க குலவழி ஜோதிடர் வள்ளுவர் அந்த பரம்பரையில் அவங்களுக்கு உண்டான ஒரு பாரம்பரிய ரீதியாக அவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. துரைசாமி ஐயா உங்களுக்கே தெரியும், போர்டில் வந்து திருமண பொருத்தம், திருமணம் எப்போ நடக்கும், 9ஆம் பாவம், அதாவது 9 5 1 அந்த தசாபதி காலங்களில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து திருமதி பாக்கியலட்சுமி மேடம் வந்து அவங்களும் ஒரு சிறப்பான ஒரு இதை சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. அடுத்து நமது சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்களும் அவங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, சாரத்தை பிடிச்சா எவ்வளோ தூரம் நம்மளால் போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. அடுத்து திரு பாண்டியராஜன் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்தாங்க. கொஞ்ச நேரம் தான் பேசினாங்க. ஆனால் பேசின ஒன்று ஒன்றும் ஒரு அதுக்குள்ளே அவ்வளோ அர்த்தங்கள். ஒரு செவ்வாய் வந்து அது 4 7 8 மட்டும் பார்க்கணுமா, இல்லை வேற ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா அதோட சேர்த்து எப்படி பார்க்கணுங்கிற இன்னொரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் தெளிவாக சொல்லலை. அடுத்த மீட்டிங்கில் வந்து தெளிவாக சொல்லிருங்கய்யா, போர்டில் போட்டு கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரு விஜயன் ஐயா, சுகர் நாடி, சுகர் போகணும் அப்படின்னா சுகர் நாடியை பாருங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமதி அன்னபூரணி மேடம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரு தேவராஜ் ஐயா, திரு தங்கபாண்டியன் ஐயா, திரு கவிவேந்தர் கவிராசன் ஐயா அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து திரு எஸ் சரவணகுமார் ஐயா அவர்களுக்கும், திரு சிவகுமார் ஐயா அவர்களுக்கும், திரு சாத்தையா ஐயா அவர்களுக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஐயா பட்டுக்கோட்டையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒரு குருநாதர் மாதிரி தான் 2017லேருந்து ஐயா பழக்கம். நேற்று வர முடியாத ஒரு சூழ்நிலை, விஜய் இங்கே இது வச்சிருக்கனால கடைசியில் எப்படியாவது நான் வந்து சேர்ந்துடுறேன்னு சொல்லி அவங்க மக வீட்டில் வந்து நேற்றே வந்து தங்கி எங்களுக்காக காலையிலே வந்து இவ்வளோ நேரம் காலையிலேருந்து மேடையிலேயே உட்காந்து இவ்வளோ நேரம் சிறப்பிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திரு அறிவழகன் ஐயா, ஏன்னா அவங்க வேலை பளு காரணமாக கடைசியாக வந்து அவங்க எப்போதும் போல் அவங்க பெரிய விஷயத்த சொல்ல வர்றாங்க. அவங்களுக்கு உண்டான நேரத்தை எங்களால் ஒதுக்க முடியல. ஆனால் அவங்கள்ட்ட ஏதோ பெரிய விஷயம் சொல்ல போகிறாங்க. இந்த ஜோதிடத்துக்கும் இந்த விஞ்ஞானத்துக்கும் என்ன ஏதோ ஒரு அறிவியலுக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல வர்றாங்க. அடுத்தடுத்த மேடையில் உங்களுக்கு உண்டான நேரத்தை வந்து ஒதுக்கப்படும். மிகப்பெரிய நன்றி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஐயா திரு ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே வந்துட்டாங்க. எங்களுடைய தந்தையும் எங்களுடைய வழிகாட்டி 3 கருத்தரங்கத்துக்கும் முத நாளே வந்து எங்களுக்கு ஃபுல்லாக எல்லா விஷயத்தையும் பண்ணி நைட்டு இந்த கொசுக்கடியிலலாம் படுத்து தூங்கி, நாங்கள்லாம் வீட்டுக்கு போய் தூங்கிட்டு வரோம். ஐயாலாம் இங்கே மண்டபத்திலே தூங்கி எங்கள் நேற்றுலேருந்து இது வரைக்கும் வந்து இருந்து எங்கள் சிறப்பான ஸ்பீச்சை கொடுத்து இது வரைக்கும் எங்களை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கோடான கோடி ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கௌரவ தலைவர் ஆறுமுகம் ஐயா, அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் பேர் நான் தான் சும்மா தலைவர் தான் பேர் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் எங்கள் சங்கத்தை ஃபுல்லாக வழி நடத்துறதுன்னா என்னுடைய அண்ணன் திரு ராக்போர்ட் ராஜா ஐயா அவர்கள் தான். எல்லாமே எல்லா விஷயத்தையும் அவங்க தான் பார்த்து கடைசி வரைக்கும் எல்லா வேலையும் பண்ணுறது அண்ணன். அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய துணை செயலாளர் திரு சுக்ரன் செந்தில் ஐயா அவர்களுக்கும் இணை செயலாளர் எஸ் சரவணகுமார் ஐயா அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கடைசியாக நம்மெல்லாம் யாரு, ஜோதிடரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்துறது யார் அப்படின்னா, சத்தம் போடாம உட்காந்துருக்காப்புல நம்ம பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்களுக்கு திரு பட்டுக்கோட்டை அறிவழகன் ஐயா வந்து ஒரு பொன்னாடை பார்த்துவாங்க. ஐயா மேடைக்கு வாங்க வாங்க. ஏன்னா நம்மளாம் பேசி முடிச்சிட்டோம். நம்மளுடைய அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போறது யாரு அப்படின்னா ஐயா தான். நேத்தே வந்துட்டாங்க, டூல்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு நேற்று நைட்டு 11 மணி வரைக்கும் செட் பண்ணோம். திரும்பி காலையில 5 மணிக்கே எந்திரிச்சு எல்லாத்தையும் செட் பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். போட்டோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைப்பா, போட்டோ எடுங்க அண்ணா. கடந்த 3 கருத்தரங்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மண்டபம் கொடுத்து எங்களோடு தோளுக்கு தோளாக நின்று உதவிய இந்த மண்டபத்தில் உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஐயா பேரு வாங்க ஐயா ராஜகோபால் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஐயா அவங்களுக்கு ஒரு பொன்னாடை பற்றிடலாம். ஏன்னா நாங்கள் சர்வீஸுக்கு லஞ்சுக்கு ஆள் வைக்கல, எப்போதுமே வந்து ஆள் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இல்லை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா நீங்கள் ஆள் தேவையில்ல, நீங்கள் இருங்க, அவங்க கூட நாங்கள் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நாங்கள் நேற்று வரும்போதும் சரி ஒவ்வொரு கருத்தரங்கத்துக்கும் எங்களுடைய குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து எங்களுக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணுறது ஐயா மட்டும்தான். தண்ணியிலேருந்து சரி ஸ்பீக்கரு எல்லா விஷயத்துலையும் குடும்பத்தில் ஒரு நபராக நம்ம சங்கத்தில் ஒரு நபராக இருந்து அவங்க வந்து உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு ஒரு ஃபோட்டோ எடுங்க. காலையிலிருந்து இதுவரை அமைதி காத்து எங்களை வழிநடத்திய அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும், இந்த யூடியூப்பை பார்த்துட்டு இருக்க உலகத்தில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் திருச்சி எங்களுடைய குழுக்களின் சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.